கதற உர்ரா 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 கதற உர்ரா தங்கச்சி கதற உர்ரா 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 கதற உர்ரா. இப்போ indian 2 அந்த படம் தான் இப்போ நான் பார்த்துட்டு வரேன். படம் நல்லா அருமையாக இருக்குது. பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் சார் அவர்கள் பிரம்மாண்டத்துக்கு பேர் போனவர். அவர் இந்த படத்தில் வந்து பார்க்கும்போது மிக பிரம்மாண்டமான காட்சிகளாகவே எல்லாமே தெரியுது. உலக நாயகன் கமல் சார் அவர்கள் உங்களுக்கெல்லாம் சொல்லவே தேவையில்ல. கமல் சார், என்னால் ஒரு 3 மணி நேரம் இந்த கெட்டப்பு போட்டு நிற்க முடியல. நீங்கள் குறைஞ்சபட்சம் indian 2 படத்துக்கு 5-6 வருஷமாக உழைச்சிருக்கீங்க. உண்மையிலேயே உலக நாயகன் என்றால் அது நீங்கள் தான். அதே மாதிரி படத்தோட தயாரிப்பாளர் சுபாஷ்கரன் சார், உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அநேகமாக நீங்கள் தயாரித்ததிலே இதுதான் மிக பிரம்மாண்டமான தயாரிப்புன்னு நினைக்கிறேன் லைக்கா ப்ரொடக்ஷனில். அடுத்து கூட அஜித் சார், ரஜினி சார்லாம் வச்சு படம் பண்ணுறீங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் நிறையா பேர் கேட்டீங்க, இந்த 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 கெட்டப் பார்த்துட்டு கமல் சார் மாதிரி இல்லை, இது வந்து கூர்கா கூல் சுரேஷ் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. உண்மைதாங்க. கமல் சார் கெட்டப் எப்படி எனக்கு வரும்? கமல் சார் அவர்கள் ஒருவர் தான், உலக நாயகன் ஒருவர் தான். அடுத்தவங்க யார் போட்டாலும் அது அந்த மாதிரியே வராது. அதனால் இன்று முதல் நீங்கள் வந்து நிறையா பேர் சொல்லியிருந்தீங்க கமெண்ட்லலாம், இது வந்து கூர்கா கூல் சுரேஷ் அப்படின்னு. இன்று முதல் நான் கூர்கா கூல் சுரேஷ் என்று அழைக்கப்படுவார், சரிங்களா?
தமிழ்நாட்டு காவலர் என்று அழைக்கப்படுவார்.
இன்று முதல் கூல் சுரேஷ் அவர்கள் கூர்கா கூல் சுரேஷ் என்று அழைக்கப்படுவார். வெந்து தணிந்தது காடு, கூர்கா கூல் சுரேஷ்க்கு வணக்கத்தை போடு போடு போடு.
கூர்கா சுரேஷ்க்கு வணக்கத்தா போடு போடு.
படத்தை பாருங்க. அதே மாதிரி மியூசிக் அனிருத் அவர்கள் நல்லா பிரம்மாண்டமாக மியூசிக் சூப்பராக போட்டுக்காரு. அப்போ வந்து இந்தியன் 1ல் ஏஆர் ரகுமான் சார்ல அந்த மெலோடி சாங் ஒன்றுல அந்த மியூசிக் வந்து இதில் ஒரு நிமிஷம் வருது.
அதை ரீக்ரியேட் பண்ணிருக்காரா
சூப்பராக. ஆமாம் ஆமாம், நல்லா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஒரு சீனில் வந்துட்டு போகிறாரு. சும்மா தேட்டர் அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
தம்பி? ரஜினி சார் வராரா?
தம்பி உங்களுக்கு தனியாக தரேன், அடுத்த ரவுண்டில் எடுங்க.
ரஜினி சார் வராரா?
ஆமா, ரஜினி சார் வராரு வராரு.
ஆமாம் ஆமாம், படம் பாருங்கள் தெரியும். அப்புறம் நிறையா பேர் கேட்டீங்க, கூல் சுரேஷ் எதுக்கு காலையில் குதிரையில் வந்தார் அப்படின்னு. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னாக்க தெரியும் எதற்காக கூல் சுரேஷ் குதிரையில் இந்த படம் பார்க்க வந்தார், indian 2 படம் பார்க்க வந்தார் அப்படின்னு.
டக்கு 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 டக்கு.
நீங்கள் படம் பார்த்தீங்கன்னாக்க தெரியும் அது எப்படி கதற விட்றாங்க செதற விட்றாங்க அப்படின்னு.
அண்ணா, இப்ப சில பேர் படம் போர் அடிக்குதுன்னு சொல்றாங்களா, அவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
சார் ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும் சார். இப்போ அந்த தம்பி சொல்கிறான் பாருங்க, ஒன்றும் இல்லை.
இவருக்கு பிரியாணி பிடிக்கும், எனக்கு
இல்லைப்பா, இவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுவான். இப்போ உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டு உங்களுக்கு பிடிக்கும், ஆனால் இவருக்கு பிடிக்காது. இல்லை, இவர் கேர்ள் ஃப்ரெண்டு இவருக்கு பிடிக்கும், ஆனால் எனக்கு பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி பிடிக்கும். அதனால படம் வந்து நல்லா, ஏங்க அதாவது ஒரு பிரம்மாண்டத்தை வந்து இப்படி தாங்க காட்ட முடியும், புரியுதுங்களா? எல்லாமே நம்ம ஒரே இலையில காட்டிக்க முடியாது. நீங்கள் வந்து படம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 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 நிமிஷம் இந்தியன் 3யோட ட்ரைலர் காட்டுறாங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் அந்த அந்த மூணாவதோட பாகத்தோட பிரம்மாண்டம் எப்படி இருக்குன்னு. அப்படியே சும்மா கூஸ் பம்ப்ஸாக இருக்குது, மயிரெலாம் நட்டுக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்குது. படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க. கதற உர்றா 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 கதற உர்றா.